Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு ஈரல் பெப்பர் மசாலா தான் பண்ண போகிறோம். இப்போ அதை எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோமா? அதுக்கு அடுப்பில் வந்து கடாய் ஹீட் பண்ணிட்டு இது கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காய விட்டு இது கூட ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு இது நல்லா பொரிஞ்சு வர விட்டு இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து இதோடு சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இது முக்கால் பாகம் அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க ஈரலோட அளவு பார்த்திங்கன்னா 200 கிராம். இதுவே நீங்கள் இன்னும் கூட அதிகமாக எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வாஷ் பண்ணி வச்சுருக்க ஈரலை வந்து இதோடு சேர்த்துட்டு இதை லைட்டாக நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த ஆட்டு ஈரலை வாரத்தில் ஒரு முறையாச்சும் இல்லைனா மாதத்தில் 2 இல்லைனா 3 முறையாச்சும் சாப்பிட்டுட்டு வாங்க. ரத்த சிவப்பணுக்கள் வந்து அதிகரிக்க செய்யும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். இப்போ பாருங்கள், இந்த மசாலாவோடு இது சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ வந்து இதில் வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூட ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இதையும் சேர்த்துட்டு இப்போ அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மசாலா லைட்டாக வறுபடுற அளவுக்கு கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் போல் இதை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அந்த மசாலா நல்லாவே நல்லா இதோட வறுபட்டுரும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு ஒரு 2 செகண்ட் விட்டுருவோம். இது செட் ஆகட்டும். இப்போ ஒரு 2 செகண்ட் கழித்து பாருங்கள், திரும்ப இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா இந்த ஈரல் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அடுப்பு மிதமான தீயிலே இருக்கட்டும். இந்த ஈரலை வந்து நீங்கள் சூப் வச்சு குடிச்சிங்கன்னா ரத்தம் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். வாரத்தில் ஒரு முறையாச்சும் இந்த ஈரல் செஞ்சு சாப்பிடுங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. திரும்ப நான் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் நல்லா வீட்டிலேயே அரைச்சி பொடி பண்ண மிளகுத்தூளை இதோடு சேர்த்துக்கிறேன். இந்த காரம் வந்து இது நல்லா தூக்கலாகவே இருக்கும் இந்த மிளகு சேர்க்கறதுனால. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப அடுப்பை வந்து ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ட்ரை ஆகி வரணும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோட இல்லைனா ஒயிட் ரைஸோட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இது டிஃபன் ரெசிப்பியில் பார்த்திங்கன்னா தோசை, நான், பராத்தா எல்லாத்துக்குமே இது ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு நடுவில் ரோல் பண்ணி வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் இது டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
அவ்வளவு தான், சூப்பரான pepper eeral masala ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.